Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படின்ற லெசனுக்குரிய டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட டெலிகிராம் சேனலில் target two thousand twenty four அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? TNPSCக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தமிழ் அண்ட் பாலிட்டிக்கு இப்போதைக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் ஃபஸ்ட் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், ஹேபியஸ் கார்பஸ் சட்டம் மக்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் அப்படின்றது தான் ஹேபியஸ் கார்பஸ் சட்டம். ஓகேங்களா? அதாவது ஹேபியஸ் கார்பஸ் சட்டம் எந்த ஆண்டு அப்படின்றது தான் ஒரு இது. ஆனால் வந்து அதோடைய பொருள்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதுதான் வந்து இது. ஓகேங்களா? மக்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் தான் வந்து ஹேபியஸ் கார்பஸ் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது எந்த ஆண்டு அப்படின்றதான் கேள்வி. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? நான் கொஸ்டின் சொல்லும் போதே வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன் மார்க் கொடுத்துக்கோங்க. வீடியோவோட லாஸ்ட்டில் உங்களோட பேர் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், டிசம்பர் பத்தாம் தேதி மனித உரிமைகள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இது எந்த ஆண்டில் இருந்து வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது? அதாவது இதில் வந்து இந்த ரெண்டு கேள்விகள் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, மனித உரிமைகள் தினம் அப்படின்றது வந்து டிசம்பர் பத்து அப்படின்றத நோட் பண்ணோம். எந்த ஆண்டிலிருந்து வழக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுலேருந்து ஏற்படுத்தப்பட்டுட்டு வர்றது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுலேருந்து இது என்ன பண்ணுது, பின்பற்றப்பட்டு வருது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், மூணாவது கேள்வி, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக யார் இருப்பார்? தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக யார் இருப்பார்? குடியரசுத் தலைவரா, பிரதமரா, இல்லை ஓய்வு பெற்ற இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா, இல்லை ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணி அதிகாரியான்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஓய்வு பெற்ற இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தான் வந்து என்ஹெச்ஆர்சிக்கு வந்து ஹெட்டாக போடுவாங்க. ஓகேங்களா? என்ஹெச்ஆர்சி அப்படின்றது தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அப்படின்றதுக்குரிய இங்கிலீஷ் ஃபார்ம் தான் என்ஹெச்ஆர்சி அப்படின்றது. ஓகேங்களா? என் அப்படின்றது வந்து நம்மளுக்கு தேசியம், இதே வந்து எஸ்ஹெச்ஆர்சின்னு சொன்னோம்னா எஸ்ன்றது வந்து ஸ்டேட். ஸோ வந்து நம்மளுக்கு மாநில மனித உரிமைகள் ஆணையம். ஓகேங்களா? அது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். அப்போ நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அப்படின்றத இதுக்குரிய இங்கிலீஷ் ஃபார்ம். ஏன்னா இங்கிலீஷில் கேட்டாலும் நம்மளுக்கு என்ஹெச்ஆர்சின்னு டக்குன்னு கொடுத்துட்டா நமக்கு தெரியணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், எந்த ஆண்டு நடைபெற்ற மாநாட்டில் பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான பாகுபாடுகளையும் நீக்குவதற்கான மசோதாவை ஐநா பாதுகாப்பு சபை ஏற்றுக்கொண்டது? அதனை பெண்களுக்கான சர்வதேச உரிமைகள் மசோதா என அழைக்கிறோம்னு கேட்டிருப்பாங்க. அதாவது ஒரு ஆண்டில் வந்து ஒரு ச இதெல்லாம் வந்து மாநாட்டில் வந்து ஏற்றுக்குவாங்க. ஓகேங்களா? ஐநா பாதுகாப்பு சபை வந்து அதை ஏற்றுக்கும். அந்த ஏற்றுக்கிட்டதை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பெண்களுக்கான சர்வதேச உரிமைகள் மசோதான்னு சொல்கிறோம். அது எந்த ஆண்டில் அது ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதான் கேள்வி. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஏன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் வந்து எப்பயுமே லென்த்தாக வந்து மோஸ்ட்லி இந்த பாலிட்டிலலாம் பாருங்களேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கனாலே ஒரு பேஜ் லெவலுக்கு தான் இருக்கும் கொஷின்ஸ். ஓகேங்களா? எதுவுமே ஈஸியான கொஷின்ஸ் தான் இருக்காது. ஓகேங்களா? ஸோ வந்து ஆனால் நம்மளுக்கு ஆன்சர் தெரியும். இதில் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சர்வதேச உரிமைகள் மசோதா பெண்களுக்கான மசோதாவை எப்போ ஐநா ஏற்றுக்குச்சு, இதுதான் வந்து கொஷினே. ஓகேங்களா? ஆனால் இப்படி தான் கேட்பாங்க. ஏன்னா இப்படி ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கேட்காதான் என்னடா இதில் வேறு ஏதோ இருக்கோ, இத்தனை டைம் கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? Okay, next question, உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் உள்ள சட்டப்பிரிவுகளின் எண்ணிக்கை என்ன? உலக மனித உரிமைகள் அறிவிப்பில் உள்ள சட்டப்பிரிவுகளின் எண்ணிக்கை என்ன? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா முப்பதுன்றதான் சரியானது. ஓகேங்களா? மனித உரிமைகள் அறிவிப்பில் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் மொத்தம் முப்பது சட்டப்பிரிவுகள். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம அரசியலமைப்பா அதில் இந்த இத்தனை சட்டப்பிரிவுகள் இருக்குன்னு சொல்கிறோம், அது மாதிரி தான். ஓகேங்களா? மனித உரிமைகள் அறிவிப்பில் எத்தனை சட்டப்பிரிவுகள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா முப்பது. இது வந்து புக் பேக் கொஷின், அஞ்சாவது கொஷின். ஓகேங்களா? ஓகே, ஆறாவது கொஷின் பாருங்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் டேஸ் மனித உரிமைகளை பாதுகாக்க பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அப்படின்றதா அடுத்த கொஷின். ஓகேங்களா? அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் வந்து எது வந்து மனித உரிமைகளுக்கானதை வந்து எடுத்து வருது அப்படின்றதான் ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் ஐநா சபை தான். ஓகேங்களா? ஏன்னா இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தான் இது வந்து நிறுவப்படும்ன்ற மாதிரி கூட பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ வந்து அதனால தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம், அதாவது வந்து N H R C, National Human Rights Commission. ஓகேங்களா? இது வந்து எப்போது நிறுவப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகேங்களா? நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? ஓகேங்களா? இது என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? எந்த நாளில் நிறுவப்பட்டதுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த நாளில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, அதோட சேர்த்து மாநில மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எய்த் கொஷின் பாருங்கள். உலக மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படும் நாள் எது? இன்னும் சொல்லப்போனால் இது வந்து முன்னாடி ப்ரீவியஸ் இதில் வீடியோவில் சாரி ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லேயே வந்து இந்த ஆன்சர் பார்த்துருப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே வந்து. அதனால தான் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் tnpsc பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்த உடனே ஆன்சரை ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? ஒரு டைம் கொஷினை ஃபுல்லாக ரீட் பண்ணணும். ஏன்னா வந்த கொஷினே திருப்பி எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு ஆன்சராக இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஒரு கொஷினாச்சும் அப்படி அமையும். ஸோ வந்து நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினே வந்து பின்னாடி எங்கேயாச்சும் திருப்பி அதே கொஷினை வேறு மாதிரி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கொஷினுக்குமே ஆன்சர் அதுலேயே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து என்ன பண்ணணும், எப்பயுமே நம்ம கொஷின் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கொஷினை வந்து தெளிவாக என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக ரீட் பண்ணணும். ஓகேங்களா? ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா கொஷினை ரீட் பண்ணதுக்கப்புறம் தான் ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் வந்து மார்க் பண்ணவே ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே, இதுக்குரிய ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் பத்து. இதை தான் நம்ம வந்து முன்னாடியே வந்து என்ன பண்ணியிருப்போம், உங்களுக்கு எப்போதுலேருந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷினாக கொடுத்துருப்போம். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவரின் பதவிக்காலம், அதாவது என்ஹெச்ஆர்சின்னு சொல்கிறோம்ல, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். ஓகேங்களா? அந்ததுடைய ஆணைய தலைவராக பதவிக்காலம் எவ்வளோ, தலைவர் யாருன்றதை இதுக்கு முன்னாடி கொஷினில் கேட்டிருப்போம், யார் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்றது. பதவிக்காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பதவிக்காலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து ஆண்டுகள், இல்லைன்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா எழுபது வயது. அது என்ன ப்ராக்கெட் அப்படின்னா ப்ராக்கெட்டுக்கு வந்து அல்லது அப்படின்றத போடணும். ஓகேங்களா? ஓகே, இதில் என்ன ஐந்தாண்டுகள் அல்லது எழுபது வயது அப்படின்னா, இப்போ ஒரு வேளை வந்து நான் எனக்கு வந்து நான் வந்து என்ஹெச்ஆர்சியோட தலைவராக வந்து வரேன் அப்படின்னா எனக்கு இப்போ ஒரு வேளை அறுபத்தி எட்டு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அறுபத்தெட்டு வயசுக்கு அப்புறமும் நான் அஞ்சு வருஷம் இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எழுபது வயசு எனக்கு முன்னாடி வந்துடுது. ஸோ வந்து இது ரெண்டில் எது முன்னாடி வருதோ அப்போ வந்து நான் ரிட்டையர்ட் ஆயிடணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு அறுபது வயசில் இருக்கவர் ஒருத்தர் வந்து போகிறாரு அப்படின்னா அவருக்கு அஞ்சு வயசு. ஓகேங்களா? அஞ்சு வருஷம் அவர் அறுபத்தஞ்சில் ரிட்டையர்ட் ஆனால் போதும். ஆனால் அறுபத்தெட்டுலையோ அறுபத்தொம்போதுலையோ பதவி ஏற்றா அவருக்கு எழுபது வயசு வந்தோடனே அவர் பதவி விலகிடணும். ஓகேங்களா? ஸோ வந்து அவருடைய பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள் முன்னாடி வந்து அதை தான் இதாக எடுத்துக்கணும் ப்ரியாரிட்டியாக. இல்லை அப்படின்னா எழுபது வயது முன்னாடி வந்துருச்சு அப்படின்னா அதை தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? Okay, next question.
மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் எது? இதை தான் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன், தேசிய மனித உரிமை ஆணையத்தப்பையும் உங்களுக்கு கெஸ் பண்ண சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஓகே, இதுக்குரிய ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? மாநில மனித உரிமைகள் ஆணையம் வந்து எப்போது அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படின்றது தான் சரியானது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஐக்கிய நாடுகள் சபை இதை சார்ந்து முன்னாடி என்ன கொஸ்டின் பார்த்தோம், இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச உடனே வந்து ஒரு ஏற்படுத்தப்பட்டதுன்ற மாதிரி பார்த்துருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே, ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபையானது நிறுவியிருப்பாங்க. எந்த நாளில் நிறுவியிருப்பாங்கன்றது உங்களுக்கான கொஸ்டின். அதை நீங்கள் ஆன்சரை வந்து என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பன்னிரெண்டாவது கேள்வி, பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த இடத்துல தண்டனைன்னு வரணும், தன்னைன்னு இருக்கு. ஓகேங்களா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்க தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அதிகாரம் பெற்றுள்ளது, சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து பதினோரு கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட நேமையோட சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பன்னெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பன்னெண்டுன்னு சொல்லிட்டு போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு தண்டனை வழங்க முடியுமா என்ஹெச்ஆர்சினால அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.